ஹலோ ஹாய் மக்களே, இது வந்து ஒரு சட்டியில் வந்து சமையல் சாப்பாடு செய்கிற சட்டி தான். அதில் வந்து கொஞ்சம் ஆயில் பட்டர் போட்டிருக்கேன். அப்புறம் வெங்காயம் வெள்ளைப்பூடு கிரேட் பண்ணி போட்டு வதக்குறேன். ஸோ ஃப்ரை பண்ணிவிட்டு இது எல்லாத்தையும் ஃப்ரை பண்ணிவிட்டு இது நல்லா வதங்கின பிறகு கொஞ்சம் கொத்தமல்லி போடுவேன். ஸோ அதுக்கப்புறம் மசாலா ஆட் பண்ணிடுவேன். இந்த இதை மசாலா, மஞ்சப்பொடி, சால்ட்டு, பெப்பரு, ஜீரா பவுட்ரு போட்டிருக்கேன். கொஞ்சம் கறி பவுட்ரு போட்டிருக்கேன். இந்த இது தனியாக கொத்தமல்லி. ஸோ இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிட்டு அதுக்கு பிறகு வந்துட்டு இது எதுக்கு அப்படின்னா சாப்பாடு தம் பண்ணுறது தான், பிரியாணி மாதிரி. அந்த சாப்பாடு வந்து ரைஸோட மைசூர் பருப்பு போட்டு தம் பண்ணுவேன். இதில் வந்து இப்போ வந்து எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த மசாலா, கொத்தமல்லி, வெங்காயம், வெள்ளைப்பூடு கிரேட் பண்ணி போட்டு அதுக்கு பிறகு வந்துட்டு இதுதான் அது. அதில் வந்து இந்த தண்ணி ஆட் பண்ணுறேன். இந்த தண்ணி என்ன தண்ணி அப்படின்னா கோழி வந்து வேக வச்ச தண்ணி. ஸோ அந்த கோழி வேக வச்ச தண்ணியை வந்து இதில் ஊற்றி கொதிக்க விடுவேன். ஹலோ மக்கள், இந்த தண்ணி வந்து கோழி வேக வச்ச தண்ணியை ஊற்றின பிறகு கொதிச்சு உப்பு இருக்கான்லாம் டேஸ்ட் இருக்கா பார்த்துட்டு அதுக்கப்புறம் அந்த வந்து அரிசி போட்டிருக்கேன். ஸோ அரிசியும் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து மைசூர் பருப்பு, அந்த பருப்பையும் போட்டிருக்கேன். போட்டு கிண்டுறேன். ஸோ அதுக்கப்புறம் அதை வந்து பிரியாணி மாதிரி இதோடய வந்து தம்மில் போடணும். தம்மில் போட்டு பிரியாணி மாதிரி பண்ணணும். வடிக்கக்கூடாது. தண்ணி அந்த அளவுக்கு கரெக்டாக ஊற்றி தேவையான தண்ணி மட்டும் ஊற்றணும். அதிகமாக ஊற்றினா குழஞ்சிரும். ஸோ ரெடி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் இந்த ரைஸ் குக்கரில் வந்து கீழே வந்து கத்திரிக்காய் ஸ்லைஸ் ஃப்ரை பண்ணி வச்சு வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் அந்த ரைஸ் அதில் போடுவேன். கீமா வச்சுருக்கேன். அதெல்லாம் போட்டு அதுவும் ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து இப்போ வந்து பல்ட்டி போட்டு பிளேட்டில் வந்து கொடுக்குறதுக்காண்டி உல்டாவாக பல்ட்டி பண்ணி ஸோ இதை வந்து எடுப்பேன். அதுக்கப்புறம் அதை எடுத்த பிறகு அது கீழே வந்து இந்த கத்திரிக்காய் ஸ்லைஸ் வச்சது, அதுக்கப்புறம் அந்த மட்டன் கீமா ஃப்ரை பண்ணி வச்சது எல்லாம் அதில் இருக்கும் கீழே. அதை இப்போ பல்ட்டி பண்ணோன்னா மேலே வந்துடும். ஸோ அதுக்கு மேலே வந்து இப்போ வந்து வெங்காயம் ஆனியன் ஃப்ரை பண்ணது வந்து மேலே போடுவேன். போட்டுட்டு அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. அப்படியே சாப்பிட வேண்டியதுதான்.